السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: القرآن حجة لك أو عليك، وكما قال نبينا صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், உத்தம நபி தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இமாம்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. அருமையான தாய்மார்களே, சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், ரமலானுடைய தொடர் சொற்பொழிவு பயான் நிகழ்ச்சியில் பதினோராவது அமர்வில் நாம் அனைவர்களும் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசக்கூடிய கேட்கக்கூடிய வார்த்தைகளை வாழ்க்கையில் எடுத்து வாழ நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. நம்மை விட்டும் பதினோரு ரமலான் போய்விட்டது. ஆனால் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன சங்கையானவர்களே, பதினோரு நோன்பு நம்மளை விட்டும் போயிருச்சு. ஆனால் இதுவரைக்கும் சங்கையான சகோதரர்களே, தாய்மார்களே, நான் எத்தனை குர்ஆன் ஓதிருக்கிறேன், எத்தனை ஜுசுக்கள் ஓதிருக்கிறேன், என்னுள் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஹைர், அல்லாஹ் தாலா சொல்றானே, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலானுடைய மாதத்தில் குர்ஆனை நாம் அருளிருக்கின்றோம் என்று அல்லாஹ் தாலா சொல்றான் இல்லையா? அப்ப இந்த ரமலானுடைய காலத்துல தான் குர்ஆன் நமக்காக வேண்டி அருளப்பட்டது. இந்த குர்ஆனை நான் எத்தனை தடவை ஓதிருக்கிறேன்? என்னை விட்டும் கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதி ரமலான் போயிருச்சு, கடந்து போயிருச்சு. இனிமேல் அந்த பத்து நாள் நம்ம எதிர்பார்த்தாலும் வாழ்க்கையில கிடைக்காது. எஞ்சி இருக்கக்கூடியது வெறும் இருபது நாள் தான்.
மேலானவர்களே, நான் எத்தனை ஜுசுக்கள் ஓதி முடிச்சிருக்கிறேன், என்னால் எத்தனை குர்ஆன் ஓத முடிஞ்சது இதுவரைக்கும், நாம கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? குர்ஆனுடைய மகத்துவத்தை பத்தி நம்மளுக்கு தெரியல. குர்ஆனுடைய கண்ணியம், குர்ஆனுடைய அந்தஸ்து நாம இதுவரைக்கும் தெரியாமல் இருக்கிறோமோ. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சாதாரணமான ஒரு பாட்டு, ஒரு இசை கேட்கறதா இருந்தா கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்துல மட்டும் எந்த அளவுக்கு எங்க வாழ்க்கை இருக்குதுன்னு சொன்னால் யாரும் தப்பாக நினைத்துக் கொள்ளக்கூடாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு சின்ன குழந்தையாக இருக்கட்டும், வயது முதிர்ந்தவர்களாக இருக்கட்டும், நான் சொல்றது ஒரு அஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தை, அறுபது வயசுக்கு மேற்பட்ட ஒரு வயதான நபர், நான் சொல்றது உண்மையிலேயே இருக்குதா இல்லையாங்கிறது மட்டும் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஒரு மொபைல் போனை கொடுக்குறோம், அக்சசரிஸ், அதாவது செட்டிங்ஸ்ல போய் என்னென்னமெல்லாம் அதுல பண்ணணுமோ, இன்னைக்கு எனக்கு தெரியாது என் பிள்ளைக்கு தெரியுது. மொபைல்ல எனக்கு தெரியாத விஷயம் எல்லாம் என் பிள்ளைக்கு தெரியுது. வயதானவர் அறுபத்தஞ்சு வயசு, அறுபத்தெட்டு வயசு, எழுபது வயசு ஆயிருச்சு. அவங்க எப்படிதான் படிச்சாங்கன்னு தெரியல. அதோடு பழகி பழகி, செல்போனோட மொபைலோட பழகி பழகி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. மேலானவர்களே, இந்த விஷயம் இன்றைக்கு நம்ம வாழ்க்கையில பாக்குறோமா இல்லையா? கண்கூடாக நடக்குதா இல்லையா? நான் சொல்றது சரியா தப்பா? இதே விஷயத்தை கொஞ்சம் குர்ஆனுடைய விஷயத்துல யோசிச்சு பாருங்களேன். அதே அறுபத்தஞ்சு கட வயசு கடந்த ஒரு முதியவர் இருக்கிறாங்க. இன்றைக்கு வரைக்கும் சிலர்கள் சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹதையும் குல் அஊது பிரப்பில் ஃபலக்கையும் மட்டும் ஓதி தொழக்கூடியவர்கள் எங்களை எத்தனை பேர் இருக்கிறாங்க. மற்ற மற்ற சூறாக்களை கூட பாடமாக்குறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் மொபைல் போனை கொடுத்துட்டோம்னு சொன்னால், அந்த மொபைலை பார்த்துட்டாங்கன்னு சொன்னால் பூந்து விளையாடிட்டு வெளியே வந்துடுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த அளவுக்கு மொபைல்ல எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருச்சு இன்றைய காலத்துல. ஆனால் குர்ஆன்ல சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான் கொஞ்சம் என்ன சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கணும். நான் எந்த அளவுக்கு பேக்ல போயிட்டு இருக்கிறேன், பின்னடைவுல நிற்கிறேன். மார்க்கத்துடைய விஷயத்துல நான் எந்த அளவுக்கு பின்னடைவுல நிற்கிறேன். அல்லாஹ் எனக்கு எந்த அளவுக்கு சொல்றான், குல் இன்னல் மௌத் அல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும். மௌத்து ரொம்ப நெருங்கிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் பார்த்தோம் என்று சொன்னால், நான் தொழுகையில வலது பக்கமும் இடது பக்கமும் சலாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். வலது பக்கத்துல சலாம் கொடுத்துட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், இடது பக்கத்துல சலாம் கொடுக்கறதுக்குள்ள என்னுடைய ரூஹ கழட்டப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகிறேன்.
ஒரு கவலை சாப்பிடுறோம், ரெண்டாவது கவலை வாய்க்குள்ள நுழையிறோம், நுழையுது, அது வயித்துல போய் சேருமா சேராதா தெரியல, அந்த அளவுக்கு மௌத்து நெருக்கமாக இருக்குது. ஃபைன்னஹு முலாக்கிக்கும், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மௌத்து ரொம்ப நெருக்கத்துல வச்சிருக்கிறான். எங்களுடைய பிடரி நரம்புல ரபுல் ஆலமீன் மௌத்து ரொம்ப நெருக்கத்துல வச்சிருக்கிறான். இன்னைக்கு நான் அதை உணரல, நான் அதை விளங்கல்ல, எனக்கு அதுக்கு நேரம் இல்லை. ஆனால் மற்ற எல்லா விஷயத்துக்கும் நேரம் இருக்குது, குர்ஆன் ஓத மட்டும் எனக்கு நேரம் இல்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எவ்வளவு அழகான முறையில் சொல்றான் என்று சொன்னால், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப், இந்த வேதம் இருக்குது பாத்தீங்களா, லா ரைப ஃபீ லா ஷக்க ஃபீ, யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லாத அளவுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த வேதத்தை நம்மளுக்காக வேண்டி அருளி இருக்கிறான். சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல் குர்ஆன் ஹுஜ்ஜத்துன் லக அவ் அலைக். இந்த குர்ஆன் இருக்குது பாத்தீங்களா, ஒன்று உங்களை நல்ல வழியில் கொண்டு போய் சேர்க்கும், அல்லது இதே குர்ஆன் உங்களை கொண்டு போய் நரகத்துல தள்ளிவிடும். காரணம், நாம குர்ஆனை எந்த விதத்துல எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த குர்ஆன் எங்களை கண்ணியப்படுத்தும். இந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னால், சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடையார்களே, அல் குர்ஆனு ஷாஃபிஉன் முஷஃபஉன், அல்லாஹ்விடத்துல குர்ஆன் ஷஃபாஅத் செய்யும், அல்லாஹ்விடத்துல குர்ஆன் பரிந்துரை பேசும். யா அல்லாஹ், என்னை ஓதின நபர், எனக்காக வேண்டி நேரம் ஒதுக்கிய நபர், எனக்காக வேண்டிய எல்லா விஷயத்துக்காக வேண்டி விட்டுக் கொடுக்காமல் என்னை பாதுகாத்தவர், எனவே யா அல்லாஹ் என்னுடைய என்னுடைய ஷஃபாஅத்தை நீ ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும், என்னுடைய பரிந்துரை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் யா அல்லாஹ். ரப்புல் ஆலமீன் குர்ஆனுடைய ஷஃபாஅத்தை ஏற்றுக்கொள்வான், குர்ஆன் பரிந்துரை பேசுறதை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான், ஒப்புக்கொள்வான். அவ்வளவு பவர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனுக்கு கொடுத்திருக்கிறான். சங்கை மிகுந்தவர்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல அடிக்கடி அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை, வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர் ஃபஹல் மின் முத்தக்கிர். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், குர்ஆனை நாம ஓதுறதுக்கு மிகவும் இலகுவாக கொடுத்திருக்கின்றோம். ஃபஹல் மின் முத்தக்கிர், யாராவது ஓதுறீங்களா? குர்ஆனை யாராவது சிந்திக்கிறீங்களா? குர்ஆனை யாராவது ரிசர்ச் பண்றீங்களா? إن في ذلك لآيات لقوم يتفكرون، إن في ذلك لآيات لقوم يسمعون، إن في ذلك لآيات لقوم يعقلون. سبحان الله. இந்த இன்ன ஃபீ ذلك என்று குர்ஆன்ல எங்கெங்கெல்லாம் வருகிறதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனை ரிசர்ச் பண்ணுங்கன்னு சொல்றான். குர்ஆனை கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பாருங்க. மற்ற எல்லா விஷயத்தையும் ரிசர்ச் பண்ணி பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்குது, ஆனால் குர்ஆனை ஆராய்ச்சி செய்யறதுக்கு நேரம் இல்லை. குர்ஆன்ல ஏன் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இப்படி சொல்லியிருக்கிறார், இந்த வசனத்துல ஏன் இந்த விஷயங்கள் அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறார்? இன்னைக்கு நாம செய்யல சங்கியானவர்களே, அல்லாஹ்வை அஞ்சி இருக்கக்கூடிய, அல்லாஹ்வை நம்பி இருக்கக்கூடிய நாம செய்யல. அல்லாஹ் யாரே கொண்டு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அத்தாட்சிகளை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார். மேலானவர்களே, லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபலின் லரஅய்தஹு காஷிஅன் முத்தஸத்திஅன் மின் ஹஷ்யத்தில்லாஹ். குர்ஆனை ஒரு மலையின் மீது நாம் இறக்கி வைப்பு வைத்திருந்தால், லவ் அன்சல்னா ஹாதல் குர்ஆன அலா ஜபல், ஒரு மவுண்டன், ஒரு மலையின் மீது குர்ஆனை நாம் இறக்கி வைத்திருந்தால், லரஅய்தஹு خَاشِعًا مُتَصَدِّعًا مِنْ خَشْيَةِ اللَّهِ. நீங்க பார்ப்பீங்க, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலேயே அந்த மலை சுக்குநூறாக பஞ்சு பஞ்சாக பறப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள். குர்ஆனுடைய வெயிட் அந்த அளவுக்கு இருக்கும். குர்ஆன் இறங்கக்கூடிய அந்த வஹியுடைய வார்த்தைகள் அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் சாதாரணமாக இன்னைக்கு ஒரு ஹாஃபிஸ் முழு குர்ஆனை மனநமிட்டிருக்கிறார். இந்த உள்ளத்துல முழு குர்ஆனையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மனம் மனநமிடக்கூடிய ஒரு பாக்கியத்தை ரபுல் ஆலமீன் கொடுத்திருக்கிறார். சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். குர்ஆனை ஓதுவதன் மூலமாக எவ்வளவு பெரிய ரஹ்மத் அல்லாஹு தஆலா கொடுக்கிறான். நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் ஏனைய நாட்கள்ல ஏனைய நாட்கள்ல மன் கரஅ மின் கிதாபில்லாஹி ஃபலஹு பிஹி ஹஸனத்துன், யாரு குர்ஆன்ல இருந்து ஒரு வசனத்தை ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நன்மையை கொடுக்கிறான். ஆனால் ரப்புல் ஆலமீன் எந்த அளவுக்கு கொடுக்கிறான்னு சொன்னால், வல் ஹசனா, ஒரு நன்மை என்று சொன்னால் என்ன, பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒண்ணுக்கு பத்து நன்மை கிடைக்கும். நாம நினைப்போம் ஒண்ணுதான் செஞ்சிருக்கிறோம் என்று சொல்லி, ஆனால் ஒரு நன்மை அந்த பத்து நன்மைக்கு சமமானது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒன்றுக்கு பத்தாக ரபுல் ஆலமீன் வழங்குகிறான். சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃபுன், நான் அலிஃப் லாம் மீம் என்கிறத ஒரு எழுத்து என்று நான் சொல்லல. வ அலிஃபுன் ஹர்ஃபுன் வ லாமுன் ஹர்ஃபுன் வ மீமுன் ஹர்ஃபுன். அலிஃப் என்கிறது ஒரு எழுத்து, மீம் என்கிறது ஒரு எழுத்து, லாம் என்கிறது ஒரு எழுத்து. மேலானவர்களே, இந்த அலிஃப் லாம் மீமை நாம பிரிச்சு எடுத்துட்டோம் என்று சொன்னால், பிரிச்சு எழுதி பார்த்தோம் என்று சொன்னால், சுப்ஹானல்லாஹ், நாம நினைப்போம் முப்பது நன்மை என்று நினைப்போம். அல்லாஹ் அதுக்குள்ள தொண்ணூறு நன்மைகளை வச்சிருக்கிறார். இதுவெல்லாம் சாதாரண பதினோரு நாட்கள்ல. ஆனால் ரமலானுடைய காலத்துல குர்ஆனை ஓதுவதன் மூலமாக ஒன்றுக்கு எழுபது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான் என்று சொன்னால் இந்த ரமலானுடைய காலத்துல மட்டும்தான். அப்போ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க கண்ணியமான அல்லாஹ்வின் அடியார்களே, பதினோரு நோன்பு நன்மை விட்டும் கடந்துருச்சு. இது வரைக்கும் நான் எத்தனை ஜுசுக்கள் முடிச்சிருப்பேன், எத்தனை சூறாக்கள் முடிச்சிருப்பேன், என்னால முடிந்த அளவுக்கு எத்தனை சூறாக்கள் மனநமிட்டிருப்பேன். ஆனால் இன்னைக்கு மொபைல் போன் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு நேரம் இருக்குது, சீரியல் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குது, அடுத்தவர்களை பத்தி புறம் பேசுறதுக்கு தாராளமான நேரம் இருக்குது, மத்த மத்த எல்லா வேலைகளுக்கும் நம்மளுக்கு நேரம் இருக்குது. குர்ஆன் ஓதுறதுக்கு மட்டும் நேரம் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சங்கையானவர்களே, ஈஸியான மெத்தடுகள் என்னென்னமோ அதை நாம் கையாள வேண்டும். குறிப்பாக ப- பள்ளிவாசலுக்கு போறோம், பாங்கு சொல்லிருச்சா, ஆண்கள் பள்ளிவாசலுக்கு போறோமா, பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில இருபது நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கேப் இருக்குது. பாங்கு சொல்லிட்டு இருக்கிற போய் ஒது செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்கு நுழைஞ்சு நுழைஞ்சிட்டோமா, ரெண்டு ரக்காத்து நாலு ரக்காத்தோ சுன்னத்துகளை முன்பின் சுன்னத்துகளை தொழுதுட்டோமா, அல்ஹம்துலில்லாஹ். குர்ஆனை எடுத்து ஒரு மூணே மூணு பக்கம், ஒரு ரெண்டே ரெண்டு பக்கம், இது கூட ஓதுறதுக்கு நம்மளுக்கு நேரம் இல்லை. அந்த ரெண்டு பக்கம் மூணு பக்கத்தை ஓதிட்டாலே ஒரு ரமலானுக்கு கண்டிப்பாக ஒரு முழு குர்ஆன் முடிச்சிடலாம் இல்லையா?
ஒரு வக்துக்கு மூணு பக்கம் ஓதிட்டான்னு சொன்னாலே போதுமானது சங்கையானவர்களே. ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா எல்லா வக்துகளுக்கும் ரெண்டு ரெண்டு பக்கம் மூணு மூணு பக்கங்கள் சாதாரணமாகவே ஓதி முடிச்சிடலாமே. அப்படி ஓதிட்டாலே நம்ம ரெண்டு குர்ஆன் ஓதி முடிச்சிடலாம் பள்ளிவாசல்லையே. இதே மாதிரி தான் தாய்மார்கள் தங்களுடைய வீடுகளை தொழக்கூடிய சந்தர்ப்பத்துல அசால்ட்டா ஒரு அரை பக்கம், அசால்ட்டா ஒரு அரை ஜுசு சாதாரணமாக சரளமாக ஓதக்கூடியவர்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஓதி இருக்கலாம் இல்லையா? அப்ப எங்களுடைய நன்மைகளை இன்னைக்கு வீணா போயிட்டு இருக்குது. நன்மைகள் இன்னைக்கு எவ்வளவு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்புடைய காலத்துல வாரி வழங்குறான். ஆனால் சங்கைக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இன்னைக்கு எல்லா நன்மைகளையும் நாம் எல்லாரும் வீணடிச்சிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சொன்ன அந்த ஹதீஸை நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அல் குர்ஆனு ஹுஜ்ஜத்துல் லக வ அலைக. சிலர்கள் குர்ஆனை பாதுகாக்கிறார்கள் என்கிற பேர்ல குர்ஆனை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறாங்கன்னு சொன்னால் உள்ளத்தில் அவர்களுக்கு குர்ஆன் மீது இருக்கக்கூடிய அந்த மகத்துவம், கண்ணியம், மரியாதை எந்த அளவுக்கு குர்ஆனை பாதுகாக்கிறாங்க. சங்கை மிகுந்த தாய்மார்களே, சில வீடுகளில் கூட இந்த செய்திகள் நடக்கலாம். இந்த ரமலானுடைய காலத்துல குர்ஆனை மூடி ஒரு ஒரு பாலித்தீன் பேப்பர்ல வச்சு அதை மேலும் ஒரு கவர்ல வச்சு ஒரு துணிப்பையில வச்சு அழகா கட்டி செல்ஃப்ல தூக்கி வச்சதுதான் குர்ஆனை. மறு ரமலானுக்கு தான் அந்த குர்ஆன் எடுக்கப்படும். அல்லது வீடு எப்ப ஒட்டடை அடிக்கிறாங்களோ அல்லது வீட்டுக்கு எப்ப பெயிண்ட் மாத்துறாங்களோ அப்பதான் அந்த குர்ஆன் எடுக்கப்படும். குர்ஆனை பாதுகாத்தோம். எங்க வச்சு? செல்ஃப்ல வச்சு குர்ஆனை பாதுகாத்தோம். அந்த குர்ஆன் எங்க இருக்குது? மேல செல்ஃப்ல இருக்குது, பக்கத்திலேயே டிவி இருக்குது. சங்கைக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, சகோதரர்களே, கொஞ்சம் கொஞ்சம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். மேலான தாய்மார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா வகையான சிந்தனா சக்திகளையும் நமக்காக வேண்டி வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னை வணங்கக்கூடிய எல்லா வாய்ப்புகளையும் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறான். இன்னைக்கு கண் தெரியாதவர்களுக்கு கூட ஓதுவதற்குரிய குர்ஆன் வந்துருச்சு. பிறவிலேயே கண்ணு தெரியல, பிறவிலே அவர்களுக்கு பார்வை இல்லை, கண்ணே கிடையாது, அவர்கள் ஓதுவதற்குரிய குர்ஆன் கூட வந்துருச்சு. எத்தனையோ ஹாஃபிஸுகள் உலகத்தில் இருக்கிறாங்க, கண் தெரியாத ஹாஃபிஸுகள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பார்க்கிற ஒரு பார்க்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். செவி மடுக்கிற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். பேசுற வாய்ப்பு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். ஏன் இந்த குர்ஆன் ஓதுறதுல நம்மளுக்கு இன்னும் வரமாட்டேங்குது? கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதுறதுக்கு நாங்க டைம் கொடுத்துட்டோம்னு சொன்னால் மேலானவர்களே, அதனுடைய நன்மைகள் சொல்லி மாள முடியாது. ரப்புல் ஆலமீன் நாடி விட்டார்னு சொன்னால் அளப்பெரும் நிஅமத்துகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். ஆனால் இன்னைக்கு நமக்கு தான் நேரம் இல்லையே, நமக்கு தான் நேரம் இல்லையே. ஆனால் ஜனாசா மௌத்தாகினத்துக்கு பிறகு பார்த்தோம் என்று சொன்னால் அந்த ஜனாசாவுக்காக வேண்டிய குர்ஆன் ஓதுறதுக்காக வேண்டிய ஒரு செட்டப் ஆகுது. அந்த ஜனாசாவை அடக்கம் பண்றதுக்கு பிறகு அவர்களுக்காக வேண்டி யாசின் சூறாக்கள் ஓதப்படுது. ஆனால் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த மூத்தாகின மனிதரை பார்த்தீங்கன்னு சொன்னால், நல்ல மனிதர், குர்ஆனை வாழ்க்கையில் ஓதி இருக்க மாட்டார். குர்ஆன் ஓதுறதுக்கு அவருக்கு நேரமே இருந்திருக்காது. ஆனால் அவருடைய குடும்பத்தார்கள் அவர்களுக்காக வேண்டி குர்ஆனை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. எப்ப? மௌத்துக்கு பிறகு.
அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சங்கையானவர்களை, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நிறைய நேரங்கள் இருக்குது. அதிலும் ரமலானுடைய காலத்துல மிகப்பெரிய நிஅமத் அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான் எங்களுடைய குர்ஆனை. நாங்க முடிந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக ஓதுவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதன் மூலமாக நமக்கு வரக்க வேண்டிய ரஹ்மத்தையும் பரக்கத்துகளையும் ரபுல் ஆலமீன் நிறைய அள்ளி கொடுக்கக்கூடிய ரஹ்மானாக இருக்கின்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழ்க்கையில அதிக அதிகமாக குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.